படம் எப்படி சார் இருக்கு?
படம் வேற மாதிரிண்ணா, அந்த மாதிரி இருக்குண்ணா.
பாசிட்டிவ்ஸ்லாம் என்ன சார்?
வெங்கட் பிரபு மாஸ் காமிச்சாருண்ணா. இதே இதே மாதிரி ஒரு படம் எடுத்து வர முடியாதுண்ணா.
தளபதி ஆக்டிங் எப்படி இருக்கு?
தளபதி ஆக்டிங் தான். தளபதிக்காகவே படத்தை இன்னும் மூணு வாட்டி பார்க்கலாம். அடுத்த ஷோ போறேன்.
வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில வெங்கட் பிரபு இயக்கத்துல இளைய தளபதி விஜய் நடிப்புல வந்திருக்கக்கூடிய த கோட் படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்துடைய கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, விஜய் சினேகா தம்பதிக்கு நாலு வயசுல ஒரு பையன் ரவுடி கும்பலால் கடத்தப்படுகிறான். ரவுடி கும்பலோட தலைவன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மைக் மோகன். மைக் மோகனுக்கும் விஜய்க்கும் ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால புள்ளைய கடத்தின மைக் மோகன் வந்து விபத்துல இறந்துட்ட மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்றாரு. அதையும் விஜய் சினேகா வந்து நம்பிடுறாங்க. நம்ம பையன் வந்து கடத்திட்டு போகும்போது விபத்துல இறந்துட்டான் அப்படின்ற நம்பிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஆஹ் குடும்பத்தோட நண்பர்களோட வெளிநாட்டுக்கு போறாரு விஜய். அங்க ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையில விஜய் அடிக்கிற பல பேர்ல ஒருத்தன் வந்து விஜய் மாதிரியே இருக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அவனே கேட்கறான், நீ என் அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த பையனை கூட்டிட்டு இந்தியா வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிற ரெண்டு நண்பர்கள் மர்மமான முறையில கொலை செய்யப்படுகிறாங்க. இப்போ கொலை பண்ணவன் யாருன்னு கண்டுபிடிச்சாங்களா, பையனை மீட் எடுத்தாரா அப்படின்றதுதான் படத்துடைய கதை. இந்த மாதிரி அப்பா மகன் சென்டிமெண்ட் உள்ள கதைகளை நம்ம வருஷத்துக்கு பத்து படங்கள் பார்த்திருந்தாலும் விறுவிறுப்பான திரைக்கதை அமைப்பின் மூலமாகவும் விஜயோட தரமான நடிப்பின் மூலமாகவும் படம் வந்து எந்த இடத்துலையும் தொய்வு இல்லாம நல்லா விறுவிறுப்பா நகருது. நூறு சதவீதம் ரசிகர்களை திருப்திப்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில காட்சி அமைப்புகளை ரொம்ப பிரமாதமா எடுத்திருந்தாங்க. ஆஹ் ரெண்டு விஜயும் ஒரு இடத்துல எமோஷனல் டைலாக் பேசிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும். படத்தோட கிளைமாக்ஸ்ல ஒரு பத்து நிமிடம் வந்து ரொம்ப பதபதப்பாவே ரசிகர்களை வச்சிருந்தாங்க. சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல Chennai Super Kings Mumbai Indians match ஓடிக்கிட்டு இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சண்டை காட்சி ஓடிக்கிட்டு இருக்கும். அதை படமாக்கிய விதம் ரொம்ப அருமையா இருந்துச்சு. விஜய் வந்து ரொம்ப நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. மீனாட்சி சௌத்ரி அது வந்து வந்து போகக்கூடிய அழகு பொம்மை. pradanth அவர் கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணியிருந்தாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் pradanth திரையில ரொம்ப நேரம் பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. பிரபுதேவா அவருடைய நடிப்பும் நல்லா இருந்துச்சு. ஜெயராம் அவருடைய நடிப்பும் பிரமாதமா இருந்துச்சு. மைக் மோகன் அவர் வந்து நம்ம வேற மாதிரி பார்த்திருக்கோம். இதுல வந்து ஒரு வில்லனா பார்க்கறதுக்கு ஏத்துக்க முடியல. அவருடைய வில்லத்தனமும் அந்த அளவுக்கு எடுபடலை. திரிஷா ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடி இருந்தாங்க. அந்த பாடலை வந்து நம்ம பெருசா எதிர்பார்த்தோம். நம்ம ஜெயிலர் படத்துல வரக்கூடிய வா நீ காவாலையா அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் டான்ஸும் அந்த சாங்கும் அந்த அளவுக்கு எடுபடலை. பிரசாந்தோட ஒய்ஃபா நம்ம குல்பீஸ் லைலா நடிச்சிருந்தாங்க. அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. சினேகா மேடம் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆக்டிங் வைஸ் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் முகத்துல வந்து அந்த வயதின் முதிர்வு சுருக்கங்கள் தெரிஞ்சுது. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
அப்புறம் வந்து மற்றபடி எல்லாருடைய ஆக்டிங்கும் ரொம்ப பிரமாதமா சூப்பரா இருந்துச்சு. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் வந்து நூறு பர்சன்ட் திருப்தி படுத்துச்சா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. ஒரு அறுபது சதவீதம் தான் திருப்தி படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஒளிப்பதிவு ரொம்ப சூப்பர், எல்லாமே தரமா இருந்துச்சு, ரசிக்கும்படியா இருந்துச்சு. படத்துடைய மைனஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துடைய நீளம் தான். மூணு மணி நேரம் படம். அது வந்து ரொம்ப தொய்வை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்னு, படத்துடைய ஆரம்பத்துல இருந்து இடவேளை வரைக்கும் முக்காவாசி பேருக்கு கதையே புரியல. படம் எதை நோக்கி போகுது, இது விஜய் படம் தானா, நம்ம மாத்திக்கிட்டு எதுவும் உட்காந்துட்டோமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே போயிட்டு இருந்துச்சு. இடவேளைக்கு அப்புறம் தான் படத்துடைய கதையவே நமக்கு புரிய வச்சிருக்காங்க. அந்த இடவேளைக்கு அப்புறம் படம் வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்துல போகுது. ஆனா உட்காரும் போது இருக்கிற தொய்வு இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப வந்து ஆடியன்ஸை வந்து வெறுப்படைய வச்சிருது. செகண்ட் ஹாப்ல கொடுத்த விறுவிறுப்பை ஃபர்ஸ்ட் ஹாப்லையும் கொடுத்துருந்தாங்கன்னா படம் வந்து வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்தளவுல வந்து விஜயை வந்து வெங்கட் பிரபு வச்சு செஞ்சுட்டாரோ என்னமோன்னு தான் தோணுது. ஓகேங்களா? ஆனா ட்விஸ்ட், இவர் தான் வில்லன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் கூடவே இருக்கிற ஒருத்தரை வந்து வில்லனா காட்டுவாங்க பாருங்க, செம்ம ட்விஸ்ட் அது. ஓகேங்களா? பிரேம்ஜி ரெண்டு மூணு இடத்துல கைதட்டல் வாங்குறாரு, அவர் பேசக்கூடிய டைலாக் வந்து கைதட்டல் வாங்குறாரு. மற்றபடி வந்து கொடுத்த காசுக்கு வீண் போகாத ஒரு நல்ல ஒரு படம், குழந்தைகளோட என்ஜாய் பண்ணலாம். Thank you.